என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு இன்றைக்கி சமைக்கலாம். முட்டை இருக்குது, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லியும் இஞ்சி பூண்டு இருக்குது. அதை வச்சு ஒரு எக்கு பிரியாணிக்கு சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கினேன், ஒரு 3 தக்காளி, அப்புறம் பட்டை, லவங்கம், என்ன கிராம்பு, என்னெல்லாம் பிரியாணிக்கு போடுமோ அது எல்லாத்தையும் போட்டு, அது கூடவே தக்காளி சொட்டேன் இல்லையா, இதெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு இருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். தனித்தனியாக எல்லாத்தையும் வீடியோ எடுக்க டைம் இல்லை எனக்கு. இப்போ இதில் அப்படியே நம்மக்கிட்ட வந்து புதினா இல்லை, நீங்கள் புதினா போடுங்க நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்குது, நான் அதை தான் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வாங்க செஞ்சு பார்க்கலாம். புதினா இருந்தால் போடுங்க, நான் வெறும் கொத்தமல்லி தான் போடுறேன். 3 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். அதனால் இந்த டம்ளரால் வீட்டு அரிசி இது, அதனால் 6 டம்ளர் தண்ணி அதே அளவில் நம்ம வச்சுக்கலாம். 6 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள் போடும்போது எடுக்கல, சாரிங்க. 2 ஸ்பூனு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போடணுன்னு அவசியம் இல்லை, குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு தான் போடுறேன். அதையும் போட்டு அவ்வளோதாங்க, முட்டை பிரியாணிக்கு உண்டான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் அப்படியே நம்ம ஊற வச்சுருக்கிற அப்படியே இந்த அரிசியை நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு அதில் போட்டுற வேண்டியதான். ஏற்கனவே நான் 2 டைம் இதை கழுவிட்டேன். இப்போ அப்படியே நம்ம இதில் உள்ள தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். தண்ணி கொஞ்சம் அளவு நான் பார்த்து தான் வச்சேன், அதனால தான் கொஞ்சம் தண்ணியோட ஊற்றி போடுறேன் நான். இதை பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே இந்த முட்டையை எடுத்து அப்படியே உடச்சி ஊற்ற வேண்டியது தான். அப்படியே நம்ம முட்டையை அப்படி அப்படியே முழுசு முழுசாக சுற்றி ஊற்றணும். ஒரு 6 முட்டை ஊற்றினாங்க. எனக்கு வீடியோ எடுக்க முடியல, முட்டை உடச்சி ஊற்றும் போது ஒரே கையில் எடுக்கிறதுனால 6 முட்டை போட்டிருக்கேன். முட்டை ஊற்றியாச்சு. ஆனால் இப்போ நம்ம கலக்கவே கூடாது. ஏன்னா முட்டையெல்லாம் வந்து அப்படியே கலங்கி பிரிஞ்சு வந்துடும். இது கலக்காமல் அப்படியே நம்ம அப்படியே தம் போட்டுற வேண்டியது தான். மூடி போட்டு விசில் போட்டுடலாம். சரியாக ஒரு 3 விசிலுங்க நம்ம போட்டு எடுத்துடலாம். சூப்பரான ஒரு எக் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
செம்ம வாசனைங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இது போல். ஓகேவா? பார்த்திங்களா எக் எப்படி இருக்குன்னு? சிக்கன் பீஸ் மாதிரியே அப்படியே எக் இது மாதிரி முழுசு முழுசாக வெந்திருக்கும். நம்ம எங்கெங்கே அப்படியே மேலோட தான் இருக்கும். நம்ம அப்படியே சாதத்தை எடுத்துக்கின்னு மேலே வச்சு சாப்பிட்டுக்கலாம். உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு பிரியாணிங்க அது.